ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையுடைய நிறுவனர் உயர் திரு ராஜா சங்கர் அண்ணா அவர்களையும் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாம் ஆண்டு மாநாட்டுக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, காலை முதல் மாலை வரை எத்தனையோ புகழ்பெற்ற ஜோதிடர்கள் அல்லது ஜோதிட ஆசான்கள் 9 கிரகங்கள் உள்பட மாந்தி உள்பட 10 கிரகங்களை வைத்து பலன் சொன்னார்கள். நான் 9 கிரகங்களை வைத்து நான் பலன் சொல்லவில்லை. அதற்கு மாறாக ஒரு குழந்தை பிறக்கும்போது ஒரு தேதியில் பிறக்கின்றது, அதற்கு அந்த தேதியிற்குண்டான ஒரு பலன் இருக்கின்றது, அதை நாம் சொல்ல வேண்டும். தேதிக்கு பிறகு பிறந்த நேரம் என்று ஒன்று இருக்கின்றது. ஸோ பிறந்த நேரத்திற்கும் பலனுண்டு, பிறந்த நேரத்திற்கும் பலனுண்டு. அதே போல நட்சத்திரம், பிறந்த கிழமை, அதுபோல கரணம், திதி, யோகம் அனைத்திற்கும் பலனுண்டு. இந்த நேரத்திற்கு மட்டும் பலன் சொல்வதில்லை. தேதி கூட சில பேர் வந்து பலன் சொல்றாங்க. பஞ்ச அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்துக்கும் பலன் சொல்லி விடுகின்றார்கள். தசாபுத்தி உள்பட கோச்சாரம் உள்பட அனைத்திற்கும் நல்ல விதமாக பலன் சொல்கிறார்கள். ஆனால் பிறந்த நேரத்தை நாம் விட்டு விடுகின்றோம். சும்மா அந்த கால்குலேஷன் போடுறதுக்கு மட்டும் அந்த டைமை வந்து நாம பயன்படுத்திக் கொள்கின்றோம். அதற்கும் பலன் உண்டு. சரி, இப்ப பிறந்த நேரம், ஒரு ஜாதகத்தில் ஒரு குழந்தையினுடைய பிறந்த நேரம் உதாரணமாக ஒரு 6:30 மணி என்றால், காலையில் ஒரு குழந்தை 6:30 மணிக்கு பிறந்திருந்தால் என்ன பலன்? அதுக்கு ஒரு பலன் சொல்ல வேண்டும். அல்லது நமக்கு வாடிக்கையாளர் காலையில் 6 மணிக்கு அல்லது 6:30க்கு, சாரி 6:30க்கு மணிக்கு வந்தால் என்ன பலன்?
அப்ப 6ஆம் இடம் என்பது ஒரு சர்வீஸ், வேலை. இப்ப 30 என்பது பாதி, பாதிப்பு. ஸோ 6:30 மணிக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி, அல்லது ஒரு குழந்தை 6:30 மணிக்கு பிறந்திருந்தால் நிச்சயமாக நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், அல்லது எதிரிகளால் தொந்தரவு இருக்கும், அல்லது வேலை 6ஆம் இடம் என்பது வேலை, வேலையில சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் சந்திப்பார்கள் அப்படின்ட்டு பலன் சொன்னோம்னா சரியா இருக்கும். நீங்க கோச்சாரத்துக்கு போக தேவையில்லை, தசாபுத்திக்கு போக தேவையில்லை, போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே நம்மை உணர்த்தும். இவங்க 6:30 மணிக்கு வந்திருக்காங்க, 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு சார்ந்த அந்த ஜாதகர் அப்படின்ட்டு நாம சொல்லலாம். அடுத்து இல்லைன்னா 6ஆம் இடம் என்பது மாமனார் சொத்து. அப்ப உங்க மாமனார் சொத்துல பிரச்சனை இருக்கு. அப்ப 6ஆம் இடம் என்பது அடிவயிறு, அடிவயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும், அல்லது ஒட்டுக்குடல் சார்ந்த ஆபரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த 6:30 மணிக்கு ஒரு ஜாதகர் பிறந்திருந்தாலும் அல்லது 6:30 மணிக்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் இந்த பலன் நிச்சயமாக உண்டு. அடுத்து 7:30 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அல்லது 7:30 மணிக்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தால் அந்த 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த பாதிப்பு நிச்சயம் உண்டு. 7 என்பது திருமணம், ஒரு பாதிப்பு உண்டு. நண்பர்கள் மூலியமா பிரச்சனை சந்திப்பார், கூட்டாளிகள் மூலியமாக ஒரு பிரச்சனை சந்திப்பார் அப்படின்ட்டு. அல்லது 7ஆம் இடம் என்பது இரண்டாவது குழந்தை, இரண்டாவது குழந்தை சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிச்சயமாக உண்டு. அது வயதை கருத்தில் கொண்டு பலன் சொல்லப்பட வேண்டும். ஜாதகர் என்ன வயதோ வயதை மனதில் வைத்துக் கொண்டு பலன் சொல்ல வேண்டும். அடுத்து 8:30 மணிக்கு, 8:30 ஒரு குழந்தை ஜனனமானாலும் அல்லது காலையில் 8:30 மணிக்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் 8 என்பது ஆயுள், 8 என்பது அறுவை சிகிச்சை. அப்ப ஆயுள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு நிச்சயம் உண்டு.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகர் அவமானத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. 8ஆம் இடம் என்பது விபத்து, கண்டம், இது சம்பந்தப்பட்டது. அல்லது எல்ஐசியில் ஏதாவது பணம் போட்டிருந்தா கூட நிச்சயமாக அதுல கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கும். லாக்கர் சம்பந்தப்பட்டது, தியேட்டர், ஆபரேஷன் தியேட்டரா இருக்கலாம், சினிமா தியேட்டரா கூட இருக்கலாம். 8ஆம் இடம் என்பது தியேட்டர். 8ஆம் இடம் என்பது இருட்டு. அப்ப இருட்டில் போகும்போது கூட பிரச்சனை இருக்கும். ஒரு ஜாதகருக்கு 8:30 மணிக்கு பிறந்திருந்தால் இரவில் 8 இரவு இருட்டு என்பது இரவு. இரவில் செல்லும் போது, வெளியில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும் என்பதை நாம் அறிவுறுத்தப்பட வேண்டும். அடுத்து 9 மணிக்கு ஒரு ஜாதகர், 9:30 மணிக்கு ஒரு ஜாதகர் பிறந்திருந்தாலும் அல்லது 9:30க்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் ஜாதகர் ஒன்று தந்தை சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஜாதகருக்கும் தந்தைக்கும் சில கருத்து வேறுபாடுகள், சில முரண்பாடுகள் இருக்கும். 9 என்பது தீர்த்த ஸ்தல யாத்திரை. ஸோ கோவிலுக்கு செல்வது கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும். அதுபோல 9ஆம் இடம் என்பது நீண்ட தூர பயணம். ஸோ ஏதாவது டிராவல் பண்றதுல சில சிக்கல்கள் இருக்கும், கவனமாக இருக்கப்பட வேண்டும் என்று நாம் அறிவுறுத்தப்பட வேண்டும். 9 என்பது உயர்கல்வி. ஸோ உயர்கல்வியில சில பிரச்சனைகள், அரியர் வைக்கக்கூடிய வாய்ப்பாக கூட இருக்கும் அப்படின்ட்டு நாம சொன்னோம்னா சரியா இருக்கும். அடுத்து 10:30 மணிக்கு ஒரு குழந்தை ஜனனமானாலும் அல்லது 10:30 மணிக்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் நிச்சயமாக தொழில் சார்ந்த கேள்வி கேட்டால் நிச்சயமாக தடை, தடை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ ஒரு சொந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமா என்பதை கேட்பார்கள். அப்பொழுது நமக்கெல்லாம் தடுமாட்டமா இருக்கும். தசாபுத்தி பார்க்கிறதா, கோச்சாரத்தை பார்க்கிறதா, அல்லது பிறப்பு ஜாதகத்தினுடைய 10ஆம் அதிபதியை பார்ப்பதா, 10இல் நின்ற கிரகத்தை பார்ப்பதா, அல்லது தொழில்காரகர் சனி பகவானை பார்ப்பதா என்பதை நிச்சயமாக நமக்கெல்லாம் குழப்பங்கள் இருக்கும். டக்குன்னு அவங்க என்ன நேரத்துக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 10:30 மணி என்றால் நிச்சயமாக சொந்த தொழில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நாம சொன்னோம்னா சரியா இருக்கும். அடுத்து 11:30க்கு ஒரு குழந்தை ஜனனமானாலும் அல்லது 11:30க்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் நிச்சயமாக ஒரு ஜாதகருடைய ஆசை, எண்ணங்கள், விருப்பங்கள், லாபங்கள் எல்லாமே தடைபடும். நினைச்ச மாதிரி ஆசை நிறைவேறாது, விருப்பங்கள் நிறைவேறாது, லாபங்கள் வராது.
ஒரு ஸ்டூடெண்ட் PhD படிக்கிறாங்க, ஒரு ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க, அப்போ அதுல வந்து தடை இருக்கும் அப்படின்ட்டு நாம சொன்னோம்னா 100% சரியாக இருக்கும். சித்தப்பா சம்பந்தப்பட்டது, ஒரு சித்தப்பா கூட ஒரு பாதிப்பு இருக்கும், அல்லது மூத்த சகோதரம் இவர்களுக்கு பாதிப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாவத்தின் பாவம் எடுக்கப்பட வேண்டும். 11 என்பது 10க்கு 2. அப்ப 10க்கு 2 என்பது தொழில் மூலியமாக லாபம் வருமா, வருமானம் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது என்று நாம் நிச்சயமாக ஆணித்தரமாக சொன்னால் சரியாக இருக்கும். அப்ப 11 என்பது 10க்கு 2, 9க்கு 3. அப்ப தந்தை எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகாது. தந்தை எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகாது. அப்படி ஒவ்வொன்றும் பாவத்தில் பாவம் நாம் பலன் சொன்னால் 100% சரியாக இருக்கும். அப்படி மிரண்டு போயிடுவாங்க. நான் மிரண்டு போயிட்டேன், பக்கத்துல இருந்து நின்று நான் மிரண்டு போயிட்டேன். அது மாதிரி இது நிறைய இருக்கின்றது. நேரம் சூழ்நிலை கருதி மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக இந்த ஸ்டார் டிவியினுடைய நேயர்களுக்கு இந்த நேரத்தின் பலன்கள் நிச்சயமாக சொல்லப்படும். ஓகேங்களாண்ணா? எனக்கு வாய்ப்பளித்த திரு ராஜா சங்கர் அண்ணா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் இப்போ அண்ணுடைய ஆதரவுனால முத முத வந்து அடிப்படை வகுப்பு போட்டேன். அப்போ வந்து அண்ணா வந்து ஒரு கூட்டத்தில் மாத கருத்தரங்கில் அவரே சொன்னார், இது மாதிரி வந்து பழனிசாமி ஐயா வந்து வகுப்பு போடுறாரு அடிப்படை.